அன்பர்களே, கன்யாகுமரி மாவட்டத்தில் ஜாதி தீண்டாமை மற்றும் மாமியார் கொடுமைக்கு எதிராக உருவான இட்டகவேலி நீலகேசி அம்மன் ஆலயத்தின் அம்மை இறக்க திருவிழாவானது துவங்கியது. இந்த நிகழ்வை பார்க்கலாம். கன்யாகுமரி மாவட்டத்தில் மூன்றே மூன்று ஆலயங்களில் தூக்க திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதில் ஒன்று மூவோட்டுக்கோணம், இன்னொன்று கொல்லங்கோடு, அடுத்தது இட்டகவேலி. பண்டைய காலத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஜாதிய தீண்டாமை மற்றும் மாமியார் கொடுமை பெருமளவில் இருந்து வந்தது. இந்த நிலையில் மாமனார் வீட்டில் வளர்ந்து வந்த குழந்தை ஒருவர் தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு மாமியார் கொடுமைக்கும் உள்ளாக்கப்பட்டார். இதனால் பாதிக்கப்பட்ட குழந்தையின் தாய் மற்றும் பாட்டி, குழந்தை ஆகியோர் அருகிலுள்ள குளத்தில் மூழ்கி உயிரிழந்தார்கள். தொடர்ந்து இவர்களின் உடல் கிடைக்கவில்லை. இதைத் தொடர்ந்து தேவப்பிரசன்னம் வைத்து பார்த்ததில் இவர்கள் தேவியாக மாறியிருப்பதாக தெரிய வந்தது. இவர்களுடைய தலைமுடி மட்டும் மூன்று இடங்களில் கண்டெடுக்கப்பட்டது. இந்த வகையில் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இட்டகவேலியில் நீலகேசியம்மன் கோயில் உருவானது. இந்த கோயிலில் வருடந்தோறும் தீண்டாமை மற்றும் ஜாதிய கொடுமைக்கு எதிரான விழா நடைபெறும். இதற்காக ஆண்டுதோறும் கோயில் அமைந்துள்ள இடத்திலிருந்து திருவிழா நடத்துவதற்காக தனி மைதானத்தில் கோயிலில் இருந்து அம்மனை எழுந்தருளி கொண்டு செல்வார்கள். திருவிழா நடைபெறும் நாட்களில் அங்கு அமைக்கப்பட்ட பச்சை பந்தலில் வைத்து பல்வேறு பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் நடத்தப்படும். இப்படி தீண்டாமை மற்றும் ஜாதிய கொடுமைக்கு எதிராக நடைபெறும் அம்மை இறக்க விழா இன்று கோயிலில் சிறப்பு பூஜைகளுடன் கோலாகலமாக துவங்கியது. அம்மை ஊர்வலமாக விழா நடைபெறும் பச்சை பந்தலுக்கு எடுத்து வரப்பட்டது. பச்சை பந்தலின் பக்தர்களின் தரிசனத்துக்காக அத்தேவியின் உருவங்கள் வைக்கப்பட்டன. இந்த விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றார்கள். விழாவின் முக்கிய நிகழ்வான பிரசித்தி பெற்ற குழந்தைகளின் தூக்க நேர்ச்சை வழிபாடு 22ஆம் தேதி நடைபெறுகிறது. அதேபோல் மாமியார் கொடுமைக்கு எதிராக நடைபெறும் கமுகெழுந்தருளும் நிகழ்வு 25ஆம் தேதி நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.